இந்த மாநில குழு கூட்டத்திலே முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டது. கடந்த 25/6 மாநில குழு நடந்த மாநில குழுவில் ஒரு சப் கமிட்டி போட்டது. கூட்டணி யாருடன் அமைப்பது, கூட்டணி யாருடன் அமைத்தால் சிறப்பாக இருக்கும், இனி வருங்காலத்தில் கட்சி என்ன நோக்கத்தோடு சென்றால் இன்னும் சிறப்பாக செயல்பட கொடுத்த முடியும் என்ற அடிப்படையில் ஒரு குழு அமைத்தது. அந்த குழு கடந்த 5ஆம் தேதி 5/11 அந்த கூடி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையின்படி இன்றைய தினம் இந்த அறிக்கையை மாநில குழுவில் வைத்தோம். மாநில குழுவில் முழு மனதாக ஏற்று அந்த தீர்மானங்களை அனைத்தும் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கியமான தீர்மானமாக 2026 நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நமது ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் யாரோடு கூட்டணி வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்ற கேள்விக்கு அனைவருமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து அவர்களோடு இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என முடிவெடுக்கப்பட்டது. நான் எங்களை பொறுத்தவரை இந்திய அளவிலே நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி இல்லை, இதுவரை இல்லை. நாளை நான் அதாவது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த மாநிலம் வருதுன்னு சொன்னால் மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்கள் வருகிறது. தமிழ்நாட்டில் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆனால் மேற்கு வங்கத்திலே இன்னும் முடிவெடுக்க போகிறோம். அதே போன்று கேரளாவிலையும் முடிவெடுக்க போகிறோம். எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் இந்திய அளவிலே ஒரு குழு அமைத்திருக்கிறோம். இந்திய அளவிலே கூட்டணிகள் குறித்து பேசுவதற்கு ஒரு குழு அமைத்திருக்கோம். அந்த குழுவில் நான் 4 பேர், 4 நானும் ஒருவர். அந்த அடிப்படை விரைவிலே கூட்டி அதையும் முடிவெடுப்போம். நாளை இது தற்பொழுது பிஜேபியை நாங்கள் எதிர்த்து வருகிறோம் இந்திய அளவிலே. அந்த அடிப்படையில் எங்களோடு நாங்கள் பிஜேபியோடு நேரடி தொடர்பு கிடையாது. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணாதிமுகவோடு கூட்டணி இல்லை.
இந்த எஸ்ஐஆர் ஆதரிக்கிறீங்களா?
எஸ்ஐஆர் வந்தது எங்களை பொறுத்த தீர்மானமே போட்டிருக்கோம். இந்த எஸ்ஐஆர் வந்து இந்த காலகட்டத்தில் பொருத்தமற்றது என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த 2 மாதம் 3 மாத காலத்தில் நீங்கள் தனியாக சீர்திருத்தம் செய்து விடுவீர்கள், சிறப்பு சீர்திருத்தம் செய்து விடுவீர்கள் என்றால் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். நடவடிக்கை நடக்குமா என்பது கேள்விக்குறி. எங்களுடைய தீர்மானத்திலே அப்படித்தான்.
எஸ்ஐஆர் நீங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றீங்க. ஆனா அதிமுக ஏத்துக்கிருச்சுல எஸ்ஐஆர்.
கருத்துக்கள் வேறு இருக்கலாம், தேர்தல் கூட்டணி வேறு. தேர்தல் கூட்டணி இப்போ நாங்கள் அவங்களோட வந்து அவங்களுக்கு அடிமையா? இப்போ இவங்க பிஜேபி வந்து அவங்க அடிமையா? No no no, I am very sorry. இது அரசியல்.
டிடிவி ஒரு காலத்துக்கு ஏடிஎம்கேயோட போக மாட்டார். அது நம்ம பேசுறது உங்கள் டைம் வேஸ்ட்டு, என் டைம் வேஸ்ட்டு. ஓபிஎஸ் அண்ணன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பிஜேபி அதை முயற்சி எடுக்கிறாங்க. இந்த அண்ணனும் முயற்சி எடுத்துக்கிட்டு, ஓபிஎஸ் அண்ணனும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்தால் நல்லது. நிச்சயமாக டிடிவி வரமாட்டார். ஆனால் அவர் தான் உங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் நிருபர்கள். அவர் என்ன சொன்னார்? அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னது யாரு? தமிழகத்தில் சொன்னது யாரு? இவர் என்டிஏ கூட்டணி போறாங்க, அவர் வீட்டுக்கு போறார் அப்படின்னா உன் நிலைப்பாடு என்ன? டிடிவியினுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் அப்படி எடுக்கணும்? தமிழக மக்களை கேணையனாக்க முடியாது. நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்க அப்படி ஆயிருவீங்க.
அந்த டிவிகே கூட்டணிக்கு நீங்க உங்களை கூப்பிட்டாங்கன்னா நீங்க போவீங்களா? பொறுப்பு.
அவங்க அதாவது நான் யாரையும் அரசியல் கட்சி அவங்க வச்சிருக்காங்க, அவங்க இப்போ போட்டியிட போறோம்னு சொல்றாங்க, அவர் முதலமைச்சர் வேட்பாளரவே அறிவிக்க போறோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்தளவில் அதாவது அரசியல் பின்பலம் என்று ஒரு ஆட்சியாளர்களாக வரணும்னு சொன்னால் அரசியல் பின்பலம் யாரு அவங்களோட இருக்காங்க? யாரு பெரிய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர் சினிமா மாதிரிலே அவர் ஸ்டைலில் போறாரு, நாம் அதை தடுக்கல, அது அவங்க ஸ்டைல். அதனால நாங்கள் அந்த மாதிரி அரசியல் பண்ணணும். எங்க தான் இந்திய அளவில் அரசியல், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அளவில் அரசியல்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.